அருணாக்கொடி என்று பேச்சு வழக்கில் சொல்லக்கூடிய அரைஞாண் கயிற்றினை பிறந்த குழந்தைகளுக்கு ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் பிறந்த குழந்தைகளுக்கு அரைஞாண் கயிற்றை இடுப்பில் கட்டிவிடுவார்கள். திருஷ்டிக்காக இதை கட்டுவார்கள். ஆனால் இதன் அறிவியல் காரணத்தை ஆராய்ந்தால் மலைக்க வைக்கிறது. இடுப்பு பகுதியில் உள்ள எலும்பு பகுதிக்கு தூய தமிழில் கூபக அறை என்று சொல்வார்கள். ஞான் என்றால் வளைத்து கட்டுவது என்று அர்த்தமாம். அதனால்தான் அரைஞாண் கயிறு என்று பெயர் வந்ததாம். அரை என்பது இடுப்பு வரையிலான பாதி உடலை குறிக்கும் என்பதாலும் இந்த பெயர் வந்ததாம். அந்த காலத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு கருப்பு கலரில் அரைஞாண் கயிறு கட்டுவது வழக்கம். அதிலும் சிலரோ வெள்ளி அல்லது தங்கத்தில் தங்கள் குழந்தைக்கு கட்டுவார்கள். சொல்லப்போனால் இந்த அரைஞாண் கயிறு தமிழ்நாட்டில்தான் அதிகம் கட்டுவது வழக்கம். வயதில் பெரியவர்கள் உள்ள இல்லங்களில் அவர்கள் இன்றைக்கும் தங்களின் பேரக்குழந்தைகளுக்கும் பேத்திகளுக்கும் வெள்ளை எருக்கம் நாரணை கயிறாக திரித்து அரைஞாண் கயிறை கட்டிவிடுவார்கள். அதற்கு காரணம் கைக்குழந்தைகளுக்கு இதயத் துடிப்பானது கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். அதன் இதயத் துடிப்பை சீராக்க உதவுவது எது தெரியுமா? குழந்தையின் இடுப்பில் கட்டப்படும் அரைஞாண் கயிறுதான் என்கிறார்கள் முன்னோர்கள். ஒரு குழந்தை ஆரோக்கியமாக இருக்கிறதா இல்லையா என்பதை அரைஞாண் கயிறு வைத்துதான் பெரியவர்கள் கண்டுபிடித்துள்ளனர். சில நேரங்களில் பாம்பு, விஷப்பூச்சிகள் கடித்துவிட்டால் அரைஞாண் கயிறை அறுத்து எடுத்து பாம்பு தீண்டிய இடத்தில் கட்டி விஷம் ஏறாமல் தடுப்பார்கள். தற்காப்புக்காக அரைஞாண் கயிறு பயன்படுத்தப்பட்டது. அதேபோல ஒருவர் இறந்த பிறகு இறுதிச் சடங்கின் போது அரைஞாண் கயிறு நீக்கப்படுகிறது. அரைஞாண் கயிறு அணிவது பழைய காலத்து பழக்கம் என்று கருதினாலும் அதில் பல நன்மைகள் இருக்கத்தான் செய்கிறது. ஆண்களுக்கு சிறுநீரகத்திலிருந்து வரக்கூடிய இரத்தக் குழாய்கள், விதைப்பையிலிருந்து வரக்கூடிய இரத்தக் குழாய்கள் ஒன்று சேரும் இடம் உடலின் அடிவயிற்றுப் பகுதிதான். அதைச் சுற்றியே அரைஞாண் கயிற்றைக் கட்டுவார்கள். அப்போதுதான் மேல்வயிற்றுப் பகுதியிலுள்ள குடல் இறங்காமல் இருக்கும். மரம் ஏறுவது, குதிப்பது உள்ளிட்ட கடின வேலைகளை செய்யும் போது விதைப்பைகள் மேலேறும் வாய்ப்புகள் அதிகம். விதைப்பையை பாதுகாக்கவும் வயிற்றின் உள்ளுறுப்புகள் மேல் ஏறாமல் தடுக்கவும் தான் அரைஞாண் கயிறு. அரைஞாண் கயிறு கட்டுவதால் சிறுநீர்ப்பை, மலப்பைகளுக்கு இரத்த ஓட்டம் சீராக இருக்கும்.
சிறுநீரக கோளாறுகளையும் ஹெர்னியா என்ற குடல் கீழிறக்கம் பிரச்சனையையும் தடுத்து நிறுத்தி உள்ளுறுப்புகளை பாதுகாப்பதற்கு கவசமாக திகழ்வதால்தான் ஆண்கள் அரைஞாண் கயிறு அணிகிறார்கள். பெண்கள் இந்த அரைஞாண் கயிறு கட்டலாமா என்ற சந்தேகமும் பலருக்கு வருவதுண்டு. பெண்களுக்கு குடல் இறக்க நோய் வருவதற்கான வாய்ப்பு குறைவு. மிகக் குறைந்த அளவிலேயே இந்நோய் வரும் என்பதால் அவர்கள் அரைஞாண் கயிறுகளை கட்டுவதில்லை. பெண்கள் பாவாடை அணிய நாடாவை பயன்படுத்திக் கொண்டு இந்த விதியை பின்பற்றுகிறார்கள். ஆனால் பெண்கள் இடுப்பில் அரைஞாண் கயிறு கட்டுவது மிகவும் நல்லது என்றே சொல்கிறார்கள். இதற்கு காரணம், அரைஞாண் கயிறு கட்டுவதால் இடுப்பு சதை பெருக்காது. பெண்களுக்கு தொப்பை ஏற்படுவதையும் இந்த கயிறு தடுத்து நிறுத்தும் என்கிறார்கள். அது மட்டுமல்ல, பெண்கள் அரைஞாண் கயிறு கட்டினால் அவர்களுக்கு மாதவிடாய் நேரத்தில் ஏற்படும் முதுகு வலி குறையும் என்றும் நம்முடைய முன்னோர்கள் சொல்கிறார்கள். அதனால் பிறந்த குழந்தை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அரைஞாண் கயிறு கட்டினார்கள். எனவே அழகுக்கு இல்லாமல் ஆரோக்கியத்துக்காகவும் இந்த அரைஞாண் கயிறினை பெண்கள் அணியலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து பகிருங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள்.